Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஹெல்த்தியான டேஸ்டியான மக்கனா சாலட் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் உடம்புக்கு. குழந்தைய கேட்ட உடனே சட்டுன்னு நீங்கள் இதை செஞ்சு கொடுத்துடலாம். இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு கப்பு மக்கானா எடுத்திருக்கேன். மக்கானாங்கிறது தாமரை விதை, இது எல்லாத்துக்குமே தெரியும். இதை கடாயில் எண்ணெய் ஊற்றாமல் சும்மா வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கலாம், ரொம்ப ஹையில் வேண்டாம். பாருங்கள், இது வந்து தாமரை விதையில் நிறைய சத்துக்கள் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம லைட்டாக வறுத்துட்டோம். இப்போ பாருங்கள், கலரும் மாறி இருக்குது. இப்போ ஒன்று எடுத்து நசுக்குனா நல்லா அப்படியே உடையும் தூள் தூளாக. இந்த அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அதே கடாயில் நான் கொஞ்சம் நெய் தாங்க விட்டேன். நீங்கள் பட்டரு இருந்தாலும் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூளும் போட்டிருக்கேன். தேவையான உப்புத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் அந்த எண்ணெயிலேயே வறுத்துக்கலாம், கருக விட்டுறாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி அந்த நெய்யில் வறுத்துட்டு நம்ம இந்த மக்கனாவை அதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கிடுவோம். அந்த மக்கனாவில் எல்லாமே அந்த காரம் உரப்பு எல்லாம் படுற மாதிரி நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமும் அப்ளை ஆகணும். அப்போத்தே அந்த மக்கனா நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக சாட் மசாலா சேர்த்துக்கிருவோம். இது வந்து உங்களோட ஆப்ஷன் தான். நான் லைட்டாக தான் போட்டேன், ரொம்ப போடலை. போட்டுட்டு அதையும் நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், ரொம்ப கருக விட்டுறாதீங்க, இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ ஒரு பிளேட்டுக்கு அதை மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் எடுத்தாச்சு வறுத்து. இதில் என்னென்ன சேர்க்கலாம்னா, நான் கொஞ்சம் வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு தக்காளி அதையும் பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகா, குழந்தைகள் கொடுக்குறாப்புல இருந்தால் கொஞ்சம் உரப்பெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ மாதுளம்பழம் கொஞ்சம் கொஞ்சம் ஆப்பிள் அதுவும் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போ கொத்தமல்லி, அதுவும் சேர்த்துக்கலாம். இந்த ம இந்த இப்போ போட்ட பழங்களுக்கு தேவையான காரம், அதுக்கு தேவையான கல் உப்புத்தூள், கல் வேண்டாம் உப்புத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் ஒரு பாதி லெமனில் கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு புழிஞ்சு விட்டுக்கலாம். புளிப்பு பிடிக்கலைன்னா நீங்கள் விட்டுருங்க. ஆனால் இந்த லெமன் புழிஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட நீங்கள் வெள்ளரிக்காய் சேர்க்கலாம். இன்னும் உங்களுக்கு என்னென்ன காய்கள் இருக்கோ திராட்சை சேர்க்கலாம். அதே மாதிரி வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, என்னென்ன உங்களுக்கு தேவையோ, ஏன் ஓமப்பொடி கூட சேர்த்துக்கலாம், காரா பூந்தியும் சேர்த்துக்கலாம். நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் அப்ளை ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்குருவோம். இந்த ஒன்று செஞ்சு கொடுத்தாவே போதும், சாப்பாடே தேவையில்லை, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். பாருங்கள், நம்மளோட மக்கனா சாலட்டு சும்மா ஜம்முன்னு இருக்குது. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அடிக்கடி கேட்பாங்க, ஹெல்த்துக்கும் நல்லது. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் இந்த மாதிரி சாலடு செஞ்சு சாப்பிட்டுக்கங்க. வெள்ளரிக்காயும் அதையும் எடுத்துக்கங்க. அதே மாதிரி இளநீரும் அடிக்கடி நீங்கள் குடிச்சு வந்தீங்கன்னா உடம்பு இந்த வெயிலேருந்து தப்பிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.